அதை யுகத்தில் இருந்த போது விஞ்ஞானிகள் கூட அதை தத்துவ ஞான அடிப்படையில் ஈதீரியல் பார்ட்டிகள்னு சொன்னாங்க. ஈதருன்னு சொல்றாங்களே, அதுதான் ஒளி ஒலி இவைகளெல்லாம் கடத்தி கொண்டு போகுதுன்னு சொல்லுவாங்க. அதை பிற்காலத்தில் வந்த விஞ்ஞானிகள் அதை பார்த்துடணும்னுட்டு கருவிகளை நுண்மையாக மாறி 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 கொண்டு போனாங்க. முடியவே இல்லை, விட்டுட்டாங்க. முடியாத போது அது இல்லைன்னுட்டாங்க, அவ்வளோதான். அது நாம் ஒத்துக்க முடியுமா? இப்போ பகல்ல வானத்தில் பார்க்குறோம், நட்சத்திரங்கள் தெரியல, அதனால அங்கே நட்சத்திரம் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? வெட்ட வெளி சக்தி என்பது இல்லையானால் வேறு எந்த பொருள் வலிது பிரபஞ்சத்தில்? தொட்ட தொடப்பட்ட இரு பொருட்களுடைய தொட தொட்டதாய் எண்ணம் அரூபம் யாது? அப்போ அதுவேதான் மனிதனிடத்துல உயிர்களிடத்துல மனமாகவும் அறிவாகவும் இயங்குகிறது. இந்த இடத்துல ஒரு சிக்கல், அதே நேரத்துல ஒரு ரகசியமான விளக்கம். மனமும் அறிவும், இறைநிலையும் உயிர்நிலையும் இவெல்லாம் அறிகிற இடம் எதுன்னு கேட்டால், நாம் கடல்ல போய் பார்க்குறோம், எண்ணிறந்த அலைகள். ஆராய்ச்சிக்கு வாங்க. அலை என்பது என்ன? நீரின் அசைவு. நீர் தான் அது அசைகிற வரைக்கும், எது வரைக்கும் அப்படி எழுச்சி பெற்று இயங்குதோ அது வரைக்கும் அலை. மறுபடியும் அது குறைஞ்சி போச்சுன்னா அலை இல்லை, நிலை. நீரின் அசைவுதான் அலை என்று சொன்னா அந்த அசைவை கழிச்சிட்டீங்க அறிவால. அப்ப என்ன இருக்குது மிச்சம்? நீர் மிச்சம். நீர் அழிச்சிடல, நீரின் அசைவை தான் அழிச்சிங்க, அது அசைவு போனா நீராய் போச்சு. அப்போ அலையினுடைய உட்பொருள் என்ன? அதனால்தான் உண்மை என்று சொல்றோம். அலையினுடைய உட்பொருள் நீர். இப்படியே எந்த பொருளை எடுத்து நீங்க இயக்கிறதாலும் அந்த இயக்க வேறுபாட்டினால பல விதமான குணங்கள் அடையும். ஆனா பிறப்பிடம் வந்தா எங்க இருந்தது தோன்றி வந்ததோ அது வரைக்கும் போறீங்கன்னா அது இறைநிலையாகிவிடும். அதே போல மனம் என்பதும் அலைதான், காந்த அலைதான். இறைநிலையும் அதன் அலையும் சேர்ந்ததுதான் காந்தம். காந்த அலைதான் மனமாக இருக்கிறது. ஆனால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அலை என்று சொன்னா வேறொன்றும் இல்லை, சுழல் விரைவு கொண்டது. ஒளியோ ஒலியோ ஓடிக்கொண்டிருக்கிறது சொல்றேன். சுழல் விரைவு எந்த அலையாக இருந்தாலும் இறைவெளியானது தன்னிருக்க ஆற்றலால தடுக்கிறது. தடுக்கிற போது இது வளையுது. அப்போ இதனுடைய வேகத்துக்கு தகுந்தவாறு சுழல் விரைவு அதிகமாகும், எந்த அலையாக இருந்தாலும் சரி. அதனால அலை என்று சொன்னால் சுழல் விரைவு கொண்டது. நாம் மனம் என்று எடுத்துக்கொண்டீங்கன்னா அதை இது வரைக்கும் விஞ்ஞானத்தினால கருவிகளால நிரூபிக்கக்கூடியதாக நாலு கட்டத்துக்கு வந்திருக்காங்க. ஏன்னா நான் அதே டெஸ்டில் போய் உட்கார்ந்து அதை கவனித்தேன், அதனால சொல்கிறேன் நான். இப்போ அந்த முதல் கட்டம் 40 to 40 cycle per second, புலன்கள் மூலமாக இயங்கக்கூடிய காட்சிகள் அல்லது அனுபவங்கள், இவைகள்லாம் நினைக்கிற போது அந்த மன அலைச்சுழல் 14லேருந்து 40 வரையில தான் போகுது. அதன் பிறகு அது உணர்ச்சி வயமாகிற போது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், மற்ற நேரத்தில் அமைதியாக இருக்கிற போது குறைவாக இருக்கும், அவ்வளோதான். ஆனாலும் 40 to 40 cycle per second அதுதான். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்தாலும் இந்த 14லேருந்து 40 வரைக்கும் தான் ஓடும். ஆனால் அதிலிருந்து குறைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் குறைக்க முடியுமா? குறைக்க முடியாது. செயல் மாத்தினாதான் தானாக குறையும். இப்போ நாம் தவத்தில் உட்கார்ந்தோம். அந்த உட்கார்ந்த போது பல எண்ணங்களும் அந்த கருத்துகளும் இயங்கி கொண்டு இருக்கிற போது 14லேருந்து 40 வரைக்கும் தான் இருக்கும். ஆனால் ஆக்கினையில உணர்வை கவனிக்கிறோன்னு வச்சுங்க, அது தடையில்லாத அந்த உணர்வையே கவனிக்கிறோன்னு சொன்னால் ஆல்பா வேவ் அமைதி அலை என்று உண்டாயிடுது. 8லேருந்து 13 வரையில ஒரு செகண்டுக்கு சுழலக்கூடியது அமைதி அலை. நாம் ஏதாயிலும் சிந்தனை செய்யும் போது முதல்ல இந்த அமைதி அலைக்கு வந்துதான் இன்னும் நுண்ணிய அலையா போகணும்.
இல்லை, ஒரு பெரிய ரகசியம் இருக்குது இங்கே தான். 14லேருந்து 40 வரைக்கும் தானே நாம் செய்த செயலெல்லாம் இயங்கி கொண்டு இருக்கணும் தன்மையாக. இப்போ அதை தாண்டி வந்துட்டா அதில் உண்டாகிறது இங்கே வரவே வராது. அந்த எண்ணங்களோ அந்த காட்சிகளோ வரவே வராது. வந்ததுன்னா நீங்கள் அங்கே இல்லைன்றது அர்த்தம். ஒரு காட்சி என்று சொன்னால் அங்கே காந்த ஜீவகாந்த அலை ஜீவகாந்தம் மாற்றமடைகிறது என்றதான் அந்த சுழல் வரைவில். இந்த இடத்த எப்படி அலைச்சுழல் குறைந்தால் எண்ணங்கள் எல்லாம் அதுக்கு தகுந்தவாறு மாறிடும் என்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் உங்களை ஒருத்தர் எடுத்துக்க, ஏதோ உட்காந்துக்கிட்டு எழுதிட்டே இருக்கீங்க, ரொம்ப கூர்ந்த ஆராய்ச்சியோடு. அப்போது உங்களுடைய மகன் 2.5 வயசு 3 வயசுன்னு வச்சுங்க, பெரியவங்க என்ன செய்கிறாங்களோ அதையே செய்யணும்னு தான் குழந்தைகள் நினைக்கும். ஆனால் இங்கே கிட்ட போகிறா அடிக்க போகிறாங்களேன்ட்டோன்னா தூரமாக இருக்கலாம். ஆனால் பார்த்துட்டே இருக்குது, எப்போ அப்பா வந்து பேனா வைக்க போகிறாங்க, நாம் எடுத்து எழுதலாம். இது ஒரே எண்ணத்தில் இருக்கான். அப்போ நீங்கள் பார்த்தீங்க மணியை, மணி 10 மணிக்கு போக வேண்டியது ஆஃபீஸு, அங்கே இருக்கணும். இங்கே மணி 9 ஆகி போச்சு. இப்பொழுது நிறுத்தினா தான் நாம் அங்கே போக முடியும், சாப்பிடணும், இதுக்கெல்லாம் நேரம் இருக்குது சொல்லி நிறுத்திட்டீங்க. நிறுத்திட்ட உடனே பேனாவை மூடி சுழட்டி வச்சு அப்போ அவன் பார்க்குறான், அப்பா என்ன செய்கிறாங்கன்னு. பேனாவை திருவுறது, எடுக்கிறது, வைக்கிறது. சரி, இவங்கிட்ட இந்த பேனா போனால் என்ன ஆகுன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இவன் கைக்கு எட்டாத இடமா வைக்கணும்னுட்டு கூர்